எல்லாருக்குமே கிருஷ்ண ஜெயந்தி நல்வாழ்த்துக்கள். எல்லாருமே வந்து அவங்கவுங்களால முடிஞ்ச அளவு வந்து சாமி கும்பிட்ருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நானும் அதே மாதிரி தான் வீட்டில் வந்து சிம்பிளாக வந்து நெய்வேத்தியெல்லாம் படைச்சி வந்து சாமி கும்பிட்ருந்தேன். மதியம் தான் வந்து சாமி கும்பிட்டேன். ஏன்னா மார்னிங் வந்து வீடெல்லாம் கொஞ்சம் க்ளீன் பண்ணிவிட்டு தொடச்சிட்டு அதுக்கப்புறம் பூஜை சாமான்லாம் தேய்ச்சிட்டு அதுக்கு வந்து மஞ்சள் குங்குமம் வந்து இட்டுட்டு இருந்தேன். ராதாகிருஷ்ணன் இது வந்து இஸ்கான் டெம்பிள்லேருந்து வாங்கினது வந்து என்கிட்ட இருந்தது. அந்த குட்டி சிலை வந்து இருந்தது. அதுக்கு தான் வந்து பூஜை செய்கிறதா பிளானு. ஸோ அதை வந்து அழகாக ரெடி பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் காமாட்சி விளக்கையும் வந்து அழகாக ரெடி பண்ணிட்டேன். பாருங்கள், இந்த மாதிரி ரெடி பண்ணியிருந்தேன். அதுக்கப்புறமேட்டு இந்த சின்ன குட்டிக்கு வந்து மார்னிங் வந்து என்னால் எந்த கிருஷ்ணர் வேஷமும் வந்து போட முடியலை. ஏன்னா வந்து அவங்க கொஞ்சம் கிராங்கியாக இருந்தாங்க, கோல்டு கொஞ்சம் இருந்ததுன்னு சொல்லிட்டு எதுவும் பண்ண முடியல. ஆஃப்டர்நூன் வந்து சாமி மட்டும் கும்பிட்டுட்டு அதுக்கப்புறம் ஈவினிங் பார்த்திங்கன்னா பிளானே வந்து சேஞ்ச் ஆகிடுச்சு. சரி போடலாமான்னு யோசிச்சுட்டு இருந்தப்போ கம்முன்னு தான் இருந்தாங்க. போட்டுட்டு கொஞ்சம் ஃபோட்டோஸ்லாம் எடுத்துகிட்டு ஈவினிங் வந்து கோயிலுக்கு போயிட்டு வந்துட்டோம். இப்படி தான் வந்து வீட்டில் வந்து நெய்வேத்தியம் படைச்சி சாமி.